நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்க தஞ்சாவூர் மண்ணுல விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சுங்க. அது என்னன்னு சொல்றேன், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. vivasayam சம்பந்தமா தொடர்ந்து கண்டென்ட் எல்லாம் பதிவு பண்ணக்கூடிய நிறைய vloggers ஒரே இடத்துல மீட் பண்ணோம். எதுக்காகனா mahindra அவங்களோட டிராக்டர்ஸை பல அட்வான்ஸ்டு ஃபியூச்சர்ஸோட இறக்கியிருக்காங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்க தான் இந்த ஈவெண்ட்டுக்கே போயிருந்தோம். mahindra இப்ப இறக்கியிருக்க டிராக்டர்ஸ்ல மொபைல் ட்ராக்கிங் இருக்காங்க. இதை வச்சு டிராக்டர் எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு மணி நேரம் ஓடி இருக்கு, எவ்வளவு டீசல் செலவாயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமாங்க. இதோட பிளானட் டிரைவ்னு ஒரு ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. இது ரெண்டு வீலோட RPM கரெக்டா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கறதுனால நீங்க சேறு சகதினா அடிச்சு ஓட்டலாங்க. அந்த அளவுக்கு ஒரு புல்லிங் பவரை இதுல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. இந்த மகேந்திராவோட டிராக்டர்ஸ்ல நம்ம ஏசி கேபின் கூட ஃபிட் பண்ணிக்கலாமாங்க. இந்த டிராக்டர்ஸ்ல இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
இப்போ பார்க்குறது நம்ம மகேந்திராவோட 575 Yuvo Tech Plus off மோடில் இருக்குது, கியர் மோடு. அதில் மொத்தம் ஒவ்வொரு லோகில் வந்து 4 கியரு, ஹையில் 4 கியரு, மீடியமில் 4 கியரு, மொத்தம் 12 கியர் இருக்குது. 12 ஃபார்வேர்டு, 3 ரிவர்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷட்டில் கியரோட சேர்த்து வருது. ஷட்டில் கியர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் ஷட்டில் கியர், அதாவது 12 ஃபார்வர்ட் 12 ரிவர்ஸ் கூட இந்த வண்டியில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்லிப் டோன் இருக்குது, டபுள் கிளச் இருக்குது, சிங்கிள் கிளச் இருக்குது, டபுள் கிளச் இருக்குது. டபுள் கிளச்சில் slip toe, single lever independent PTO. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிங்கிள் லிவர் இண்டிபெண்டன்ட் பிடிஓவை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது ரொட்டவேட்டர் ஓட்டுறதுக்கு, பேலருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம் அந்த சிங்கிள் லிவர் இண்டிபெண்டன்ட் பிடிஓ. எதுக்கு அந்த வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளச்சு தேய்மானத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்காக. இன்கேஸ் வந்து உங்களுக்கு மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளச்சிலே வந்து சிங்கிள் கிளச் இருக்கும், டபுள் கிளச் இருக்கும். இதில் வந்து செப்பரேட் லிவர் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ். சரிங்களா? மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 300 அந்த மாதிரி இருக்கும். இது 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணால் போதும். 6 வருஷம் வாரண்டி இருக்குது. இன்ஜின், கியர் பாக்ஸ், ஹைட்ராலிக் இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 6 வருஷம் வாரண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டயருக்கும் பேட்டரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்லா பர்பஸும் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பேக்கப் டார்க்கு ரொம்ப அதிகம். பேக்கப் டார்க் அதிகம் அப்படின்னா உங்களுக்கு இழுவை திறன் வந்து ரொம்ப அதிகம். இதுக்கு எவ்வளோதான் லோடு ஏற்றினாலும் சரி, எவ்வளோ மேடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி லோ கியரில் போட்டோம்னா அது ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும் மேலே. அதே மாதிரி இன்னும் வந்து பல்வரைசேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது மீடியம் கியர்னு கொடுத்துருப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடுக்கு ஹைன்னு இருக்குது. இது மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் மோட்ஸில் வந்து கியர்ஸ் வந்து இது வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டியிலேயே பேலர் எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இது வரப்பேற்ற மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். பேலரு, லோடரு, ட்ரோஷர், அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். முன்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம், பின்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டர் இன்ஜின். இது வந்து பார்த்தீங்கன்னா parallel cooling system. Parallel cooling system அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சைட்ஸும் வந்து வாட்டர் ஃப்ளோ வருது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஹீட் ரிடக்ஷன் வந்து அதிக கம்மியாக இருக்கும். ரொம்ப வந்து ஹீட் ரிடக்ஷன் வந்து ஹீட்டே இருக்காது இதில். ஏன்னா ரெண்டு சைடும் வந்து இந்த சிலிண்டரில், அதாவது இப்போ உங்களுக்கு தண்ணி ரெண்டு சைடும் போயிட்டு வரதுனால பேரலல் கூலிங் சிஸ்டம், ஸோ ஹீட்டே இருக்காது. நீங்கள் 24x7 வந்து இந்த வண்டி ஓட்டலாம்.
அதுதான் வந்து பேரலல் கூலிங் சிஸ்டத்தோட மெயின் ஸ்பெசிஃபிகேஷன் அது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் உட்கார்றதுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்ட்டான பிளாட்ஃபார்ம் இருக்குது. சைடு ஷிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து நீங்கள் உங்களுக்கு காலில் கியர் போடுறதுக்கும் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எதுவும் முன்னாடி வச்சுக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டான ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்குது. உங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம காருக்கெலாம் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரேப்பர் லேம்ப்னு சொல்லுவாங்க இந்த கண்ணாடியை. ரேப்பர் லேம்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நைட்லலாம் வந்து உங்களுக்கு லைட் அடித்தோம்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி இப்படி போகும். அப்படி தெரியாமல் ஒன் சைடாக வந்து உங்களுக்கு கிளியராக தெரியறதுக்காக என்ன பண்ணிடுவாங்க, லேப்பர் லேம்ப்புங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கிளியர் விசிபிலிட்டி இருக்கும் நைட்டில் கூட. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா இது பவர் ஸ்டியரிங் தான். இது இன்னும் மற்ற எல்லா பிராண்ட்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா டிராக்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஆக்டர் பம்பு தான் வரும். இதில் வந்து டபுள் ஆக்டிங் பம்ப் இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா ப்ரிசைஸ்டு உங்களுக்கு டேர்னிங், ப்ரிசைஸ்டு டேர்னிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியாப்பட்ட இடத்துலையும் கொஞ்சம் நல்லா நம்ம எவ்வளோ தூரம் வந்து துல்லியமாக வளைக்க முடியுமோ வளைச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மற்ற வண்டியோட இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபிங்கரில் வந்து நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் ஸ்டேரிங். காரோட ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து 2 டைப்ஸ் ஆஃப் லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1700 கிலோ வரைக்கும் தூக்கும் ஹைட்ராலிக் வந்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2000 கிலோ வரைக்கும் தூக்கும். அது எப்படி சார் தூக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு இன்சர்ட் பாயிண்ட் கொடுத்துருப்போம், ஹோல் இன்சர்ட் பாயிண்ட். அதில் போட்டிங்கன்னா 1700 கிலோ தூக்கும். அதுக்கு அடுத்து உள்ளதில் 2000 கிலோ வரைக்கும் உங்களுக்கு லிஃப்டிங் பண்ணும். சரிங்களா? அடுத்து இதில் மெயினாக சொல்ல போனால் MSPTO இருக்குது. MSPTO அப்படின்னா மல்டி ஸ்பீட் PTO. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கியர் எப்படி நம்ம வந்து 12 டைப்ஸ் ஆஃப் கியர் சொன்னோமோ அதே மாதிரி வந்து PTOவும் 12 டைப்ஸ் ஆஃப் ஸ்பீடில் வந்து நம்ம ரன் பண்ணலாம். ரிவர்ஸ் PTO வந்துடும் இதில். இன்னொன்று அது இதுக்காக வந்து இந்த 12 டைப்ஸ் ஆஃப் PTO வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன மல்ச்சிங்காக இருக்கட்டும், அது மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த வந்து ப்ரிசைஸ் அப்ளிகேஷன் பல்வரைசேஷனுக்கு எல்லாமே இந்த PTO ஸ்பீடை வந்து யூஸ் பண்ணி நம்ம எல்லா விவசாயங்களும் பண்ணிக்கலாம்.
mahindra கம்பெனிலேருந்து வரேன் நான். என் பேர் ராஜ்குமார். நான் டெமான்ஸ்ட்ரேட்டாக இருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா mahindra கம்பெனிலேருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு எக்ஸிபிஷனாக போட்டிருக்கோம். எல்லா மாடலும் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ நம்ம பார்க்க போகிறது மாடல் பார்த்தீங்கன்னா 585 Yuvo Tech Plus இந்த மாடல் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதில் 4 வீல் டிரைவ் வந்துடும் நம்மளுக்கு 4 வீல் டிரைவ் வந்துடும், சட்டில் கியர் வந்துடும்.
என்ன ஃபோர் வீல் டிரைவ்னா இந்த இதுலயும் ஃபோர் வீல் டிரைவ்லாம் கிடையாதா? பழைய மாடல் எல்லாம்
பழைய மாடல் கிடையாது. அர்ஜுன் இது நம்ம பார்த்தோன்னா யுவோ சீரியல் மட்டும்தான் இருக்குது. யுவோ, நோவோ, ஜியோ 3 சீரியல்ஸ் மட்டும்தான் 4 வீல் டிரைவ் இருக்குது நம்மளுக்கு. மற்றது நம்ம பூமிபுத்திரா சர்பாஞ்சில் கிடையாது.
4 வீலும் ரொட்டேட் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், 4 வீலுமே ரொட்டேட் ஆகும். அது
இது 4 வீல் ரொட்டேட் ஆகுது சேத்துல பதிஞ்சா
இப்போ நம்ம சேத்துல போகிறோம், சேத்துல போகும்போது ஒருத்தர் மாட்டிக்கிச்சு, அப்போ நம்ம 4 வீல் மூவிங் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ ஒரு டெய்லர் போட்டு போகிறோம், சேதுக்குள்ள போய் நெல் எடுக்க போகிறோம். நெல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே போய் மாட்டுது. அப்போ நம்ம 4 வீல் மூவிங்கை போட்டு நம்ம வசம் எடுத்துக்கிற போகிறோம். இதே 2 வீல் டிரைவ்னா உள்ளே மாட்டிக்கிற வண்டி மாட்டிக்கிறோம்.
ஓ,
அப்போ இன்னொரு வண்டியை வச்சு நம்ம கட்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து அது தேவையில்லை. நீங்கள் வண்டி 4 வீல் மூவிங்கை போட்டு நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம.
இந்த ஸ்பீடு ஓரளவுக்கு, ஏன்னா நம்ம டிராக்டர் ஓட்டுறவங்க அதிகமான ஸ்பீட்ல போக மாட்டாங்க. மேக்சிமம் ஒரு லோடோட இவ்வளவு ஸ்பீடு போகலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு மச்சு போகும்போது நம்ம கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஒரு யூனிட் தான் சொல்கிறோம் நம்ம, அதாவது 3 to 4 ton. ஆனால் நம்ம வந்து கஸ்டமர் அதிகபட்சமாக 15 டன் வரைக்கும் ஏற்றி போகிறாங்க.
எழுதி போறாங்க.
15 டன்னு 20 டன்னு ஏற்றி நார்மல் ஸ்பீடில் அதுதான் எனக்கு போயிட்டே இருக்கு.
இது எவ்வளோ HP tractor?
இது வந்து பார்த்தீங்கன்னா 50 HP tractor. இது 50 HP tractor. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 585 யுவோ டெக் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா செல்ஃபிட்டே வந்துடும், எஸ்எல்பிட்டே வந்துடும் நம்மளுக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம் தமிழ்ல சொல்லுங்க.
எஸ்எல்பிடி நம்ம கை கிளச்சு, அதாவது நம்ம வந்து கிளச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம பேலர் பின்னாடி யூஸ் பண்ணுறோம், பிடிஓ வந்து யூஸ் பண்ணுறோம். கால் பெடலில் வரும்போது டபுள் கிளச் வந்துடும். டபுள் கிளச் வரும்போது பாதி வந்து இன்ஜினுக்கும் பாதி வந்து பிடிஓக்கும் போகும். அப்போ வந்து நம்மளுக்கு தேய்மானம் அதிகமாகும். தேய்மானம் அதிகமாகும் போது நம்மளுக்கு செலவுகள் கூட இந்த கிளச்சினால. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இண்டிபெண்ட் கிளச் வந்து கையில் கொடுத்தாச்சு, தனிப்பட்ட முறையில். இன்ஜினுக்கு மட்டும் தனி கிளச்சும் பிடிஓவுக்கு தனி கிளச்சும் கொடுத்தாச்சு. அப்போ ரெண்டுமே பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு காசு செலவு கம்மி, கிளச்சோட தேய்மானம் கம்மி நம்மளுக்கு.
ஓ, இது வந்து ரொம்ப நல்லதுதான்.
அதுதான் மெயின் இல்லை.
அது போக ஆயில்லாம் மாத்துறோம் பாத்தீங்களா? இப்ப பைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2000 கிலோமீட்டருக்கு மாத்துங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனா மகேந்திராவை பொறுத்தளவுக்கு ஆயில் எப்பப்பெல்லாம் மாத்தணும்?
இப்போ நம்ம பார்த்தா ஃபஸ்ட்டு வண்டி எடுக்கிறோம். வண்டி எடுத்து ஃபஸ்ட்டு 100 மணி நேரத்தில் முதல் சர்வீஸ் யுவோ டெக் ப்ளஸ் பொறுத்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 400 மணி நேரம் கழிச்சு பண்ணலாம் நம்ம. இதே வந்து நம்ம நார்மல் மாடு சர்பாஞ்சோ பூமிபுத்ராவோ பண்ணீங்கன்னா 250 பண்ணணும். இல்லை வேறு காம்படிட்டிவ் வண்டியை 250 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. நம்ம யுவோ சீரியஸ் பூரா பார்த்தீங்கன்னா யுவோ நோவோலாம் பார்த்தீங்கன்னா 400 மணி நேரம் சர்வீஸ்.
சரி, அதுக்கும் மத்ததுக்கும் என்னென்ன வித்தியாசம் வரும்? ஒரே வரியில சொல்ற மாதிரி ஒரு 2-3 பாயிண்ட்.
இல்ல, கிலோமீட்டர் கணக்குல டிராக்டர் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் பண்ண மாட்டாங்களா? இல்ல மணிக்கணக்குல ஓட்டுற
அதாவது மணிக்கணக்கு தான் அது. மணிக்கணக்குன்னு நம்ம டிஜிட்டல் மீட்லேயே வந்துடும். நம்ம மணிக்கணக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துடும் நம்மளுக்கு. நம்ம வாட்சிக்கு அதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் முன்ன பண்ண இருக்கும், அவ்வளோ. இருந்தாலும் இன்ஜின் வந்து ஹீட்டே ஆகாது. ஆமாம், இன்ஜின் வந்து பார்த்தா ஈக்கூலிங் சிஸ்டம்னு சொல்லி நம்ம சிஸ்டம் இது. இது பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கும், சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பழையில பார்த்தீங்கன்னா ஒரு ஏறி இருக்கும். இது வந்து ஈக்குவல் சிஸ்டம். இன்ஜினை வந்து எப்பவுமே ஹீட் ஆகாமல் கூலிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். 20 ஹவர்ஸ் நீங்கள் ஓட்டலாம், நீங்கள் எந்த ஒரு அலுப்பும் தெரியாது, ஹீட்டும் ஏறாது.
இது பார்த்தீங்கன்னா ஓஜா. ஓஜானா ஓஜாவுக்கு இது வந்து சமஸ்கிருத பேர், தமிழில் வந்து மகாசக்தின்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்து நமக்கு 20 ஹெச்பிலேருந்து 40 ஹெச்பி இறுதி நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபியூச்சரில் நமக்கு ஹையர் ஹெச்பி கூட வர்றதுக்கு பாசிபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் my Oja, ப்ரோஓஜா, ரோபோஜா அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக நம்ம இதை வந்து நம்ம சொல்கிறோம். My Oja என்ன அப்படின்னு சொன்னால் இந்த வண்டினால எனக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா நமக்கு இதில் வந்து டிஜிசென்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். டிஜிசென்ஸ் ஆப்ஷன் என்னன்னா நமக்கு வந்து இந்த வண்டியில் எந்தெந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ நேரம் ஓடிட்டு இருக்கு, எத்தனை மணி நேரம் ஓடிட்டு இருக்குன்றதை நமக்கு செல்லில் வந்து மெசேஜ் வரக்கூடிய ஆப்ஷன் இதில் இருக்கு.
இல்ல அவரு
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 6 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இது வந்து நமக்கு வந்து பவர் ட்ரெயின் பார்ட்ஸுக்கு 6 வருஷம் வாரண்டி கொடுக்கறதுனால இது கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இது வந்து இந்த வருஷத்தை நமக்கு லோயர் ஹெச்பியில் நம்ம கொடுக்கறதுனால இன்னும் நமக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோஜா. ப்ரோவோஜானா ப்ரொடக்டிவிட்டியாக இந்த வண்டியில் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மற்ற வண்டியில இல்லாதது செட்டில் கியர் கொடுத்துருக்காங்க. செட்டில் கியர் கொடுத்துருக்கிறதுனால என்னன்னா, எந்த கியர்ல நம்ம ஃபார்வேர்டில் போகிறோமோ அதே கியர்ல அப்படியே ரிவர்ஸ், அதே ஸ்பீடில் நம்ம கியர் மாற்றாம அதே ஸ்பீடில் நம்ம வந்து ரிவர்ஸ் போகிறதுக்கு இந்த செட்டில் கியர் ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டேரிங் வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்டேரிங்கை வந்து நம்ம ஆங்கிள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான இது பார்த்தா 60 டிகிரியில் இருக்கும், அதை வந்து 45 டிகிரியாக மாற்றிக்கலாம். இன்னும் நமக்கு என்னென்னா நமக்கு வந்து எவ்வளோ நாள் நம்ம ஏற்றி இறக்கி வச்சுக்கலாம். இது வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க, குள்ளமாக இருக்கிறவங்க, பெண்கள் யார் வேணாலும் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து இந்த வண்டியில் கிரீப்பர் கியர், அதாவது லோ, மீடியம், ஹை கொடுத்துருப்பாங்க மற்ற வண்டிகள்லாம். இதில் வந்து இன்னும் அடிஷனலாக பார்த்தீங்கன்னா கிரீப்பர் கியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கிரீப்பர் கியர் எதனால அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியான ஸ்பீடில் வண்டியை நம்ம மூவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்பீட்னா 0.3 கிலோமீட்டர் பெர் ஹவர், அதாவது 0.3 கிலோமீட்டர் பெர் ஹவரில் இந்த வண்டி மூவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 300 மீட்டர் மட்டும்தான் அந்த வண்டி மூவ் ஆகும். அந்த ஸ்பீடில் கூட இது போய்க்கலாம். இது குறிப்பாக ஒரு வாழை மரத்தில் ஃபீல்டு, பனானா ஃபீல்டு ஓட்டுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அகலம் கம்மியாக இருக்கிறதுனால, சின்ன வண்டியாக இருக்கிறதுனால ஒரு குறுகலான இடத்துல கூட நம்ம வந்து ரொட்டவேட்டர், கல்டிவேட்டருமான ஃபீல்டு போட்டு ஓட்டுறதுக்கு இது வந்து ரொம்ப வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோஜா அப்படின்ற ஒரு மாடல் இதில் இருக்குது, ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கலப்பை ஒரு நேரம் நம்ம வந்து இதில் வந்து ஒரு பட்டன் சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டத்தை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், பட்டன் சிஸ்டம் ஆன் பண்ணிட்டோம்னா அந்த ஆன் பண்ணதுக்கப்புறம் ஹைட்ராலிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே வந்து அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, அந்த டெப்த்துக்கு ஏற்ற மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிறோம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆழம் போய்க்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து எங்கே வந்து கலப்பை ஸ்டக்காக எங்கெல்லாம் வந்து லோட் ஆகுதோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக லிஃப்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு டெப்த்து போய்க்கிறோம். அதனால வந்து ஆப்ரேட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப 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 சுலபம். இது வந்து இந்த ஆப்ஷன்லாம் இந்த வண்டி இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. இந்த வண்டியை வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட்டு 30,000 கொடுத்தாலே போதும், இந்த வண்டி வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 30,000 ஒரு 50,000 கட்டினாலே போதும், நமக்கு வந்து இந்த வண்டி வந்து நம்மளால வாங்கிக்கிற முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வண்டியோட கூலிங் கெப்பாசிட்டி எப்படிண்ணே இன்ஜினுக்கு?
இன்ஜினுக்கு வந்து பார்த்தா பேரலல் கூலிங் சிஸ்டம் தான் இதில் நம்ம யூஸ் பண்ணுறோம். Water cooling system, parallel cooling system. அதனால பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 4 சிலிண்டர் கூலிங்காக ஆகுறதுனால இந்த வண்டி மேக்ஸிமம் ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜி தான். மேக்ஸிமம் இன்ஜினாலே உங்களுக்கு தெரியும் ஜாப்பனீஸ் இன்ஜின் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம இந்தியா டெக்னாலஜி, ஜாப்பனீஸ் டெக்னாலஜி சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்ஜினில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் 6 வருஷம் வாரண்டி தர்றோம். 6 வருஷம் இல்லை அப்படின்னா 3000 மணி நேரம். இதில் வந்து எது நமக்கு முன்னாடி வருதோ அதில் வந்து நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட நம்ம வந்து வாரண்டியில் ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம்.
ஏன்னா முன்னாடி டோரை திறந்து காமிக்க முடியுமா?
கண்டிப்பாக
திறந்து அந்த ஏர் ஃபில்டர்லாம் காமிங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் தான் நம்ம இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து கழட்டி க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சம் லேசாக டஸ்ட் இருக்குது. இந்த டஸ்ட்டை வந்து நம்ம லைட்டாக கழட்டிட்டு இந்த மாதிரி தான் ஏர் ஃபில்டர் இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர் கழட்டிட்டு சும்மா நம்ம லைட்டாக உள்ள ஒரு இன்சைடாக ஒரு ஏர் பிடிச்சிட்டு போட்டாலே போதும். இதை வந்து ஏர் ஃபில்டர் வந்து நம்ம டெய்லி க்ளீன் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ மூலமா mahindra இப்ப புதுசா இறக்கியிருக்க டிராக்டர்ஸ் பத்தி தெளிவான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க டிராக்டர்ஸ் வாங்க போறதா இருந்தீங்கன்னா நியர்பை இருக்க mahindra ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க. இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.